மனித கழிவு மேலாண்மை மையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து கூடங்குளத்தில் கடைகள், வீடுகளில் கருப்பு கொடி கட்டி பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். நெல்லை மாவட்டத்தில் ஒன்பது ஊராட்சி ஒன்றியங்களையும் இணைத்து மனித கழிவு மேலாண்மை திட்டத்தை செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதனால் காற்று மற்றும் நீர் மாசுபாடு ஏற்படும் என எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் கூடங்குளத்தில் அனைத்து கடைகள் மற்றும் வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றி பொதுமக்கள் தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த நடவடிக்கையை மாவட்ட நிர்வாகம் உடனடியாக கைவிட வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர்.
தமிழக அரசு மாவட்ட ஆட்சித்தலைவரை உடனடியாக பணியிடை மாற்றம் செய்து கூடங்குளத்திற்கு நல்லதொரு விடிவு ஏற்படுத்தி தர வேண்டும். கூடங்குளம் மக்கள் நலன் காக்க மாவட்ட நிர்வாகம் வழிவகை செய்யும் வகையில் நல்ல மாவட்ட ஆட்சியரை நியமனம் செய்ய வேண்டும். கூடங்குளத்திற்கு நலன் பாதுகாக்க நாங்கள் பாடுபடுவோம். கூடங்குளத்தில் மனித கழிவு மையம் அமைக்க விடவே மாட்டோம்.